நற்பவி, நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சேவராகினி அறக்கட்டளையின் சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமியின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். இல்லத்தில் அல்லது நாம் வசிக்கும் இடத்தில், நமது அலுவலகத்தில் செல்வ வளம் பெருக, பொருளாதார நிலை உயர என்ன செய்ய வேண்டும்? கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டும். கஷ்டப்பட்டு உழைச்சா மட்டும் வந்துடுமா? அதற்கு என்ன பண்ணணும்? கூட பக்கபலமாக சில ஏதாவது சப்போர்ட்டுக்கு ஏதாவது வேணும்ல. இப்போ சப்போர்ட்னு பண்ணக்கூடிய என்னது? மூங்கில் செடின்னு சொல்லுவாங்க. அது ஆங்கிலத்தில் வந்து பேம்பு ஷூட்ஸ். அது வந்து பார்த்திங்கன்னா லக்கி பேம்புன்னு வேறு கொண்டு வந்தாங்க. லக்கினா என்ன? அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடிய பேம்பு ஷூட்ஸ். இது பாருங்கள், அதுதான் அது உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து எல்லோரும் பார்த்துருப்பீங்க, எல்லார் வீட்லேயும் இருக்கும். பட் இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். இதுதான் அந்த பேம்பு சூட். இது வந்து பார்த்திங்கன்னா த்ரீ லேயர்டு, மூன்று அடுக்கு உள்ள அதிர்ஷ்ட மூங்கில் செடி. இது என்ன பண்ணியிருக்கேன், நம்ம ஒரு இந்த மாதிரி கண்ணாடி பாத்திரத்தில் வச்சு நாலு பக்கம் ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து உள்ளே தண்ணீர் ஊற்றி கொண்டு ஊற்றி வச்சுருக்கோம். இவ்வளோதாங்க. இது பார்த்திங்கன்னா அது பாட்டுக்கு மெதுவாக வளர்ந்துகிட்டே இருக்கும். செடி வளர வளர நமக்கு பொருளாதார ஏற்றம் ஏற்படும். அது எனக்கு ஏற்பட்டு இருக்குது. இது உண்மையிலேயே வந்து ஒரு குபேரனுடைய ஒரு அம்சமாக நான் இதை நினைக்கிறேன். இதை பற்றி பேசுகிறேன், கவனிங்க. ஸோ இந்த பேம்பு சூட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த செடி இது வந்து பார்த்திங்கன்னா ஃபெங்ஷுயின்னு சொல்லக்கூடிய சீன வாஸ்துவை சார்ந்த ஒரு செடி. இது வந்து பார்த்திங்கன்னா இது மூங்கிலை சேர்ந்ததுன்னு சொல்ல முடியாது, ஜூட்டுன்னு சொல்லுவாங்க. ஜூட்னா சணல், சணல் சொல்கிறாங்க. சணல் இருக்கு இல்லையா, சணல் செடியை சார்ந்த ஒரு சின்ன ஒரு தாவரம் தான். இது என்ன பண்ணுது அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம அது எங்கே இருக்கோ அந்த நன்றாக அதை பராமரிக்கும் போது, அன்போடு அதை நாம் பராமரிக்கும் போது அது என்ன பண்ணுதுன்னா, நம்முடைய காற்றில் இருக்கக்கூடிய அந்த ஆன்ம சக்தியில் இருக்கக்கூடிய செல்வ வளம், அதாவது குபேரனுடைய அந்த ஃப்ரீக்குவன்சி, ஃப்ரீக்குவன்சினா தமிழ் என்ன சொல்கிறது? ஃப்ரீக்குவன்சினா அந்த இப்போ நிறையா லேயர்ஸ் இருக்குங்க நம்ம காற்றில். ஒவ்வொரு தேவதைகளுக்கு உண்டான லேயர்ஸ் நிறையாவே இருக்குது. கெடுதலும் இருக்குது, நல்லதும் இருக்குது. அப்போது இந்த பொறுத்த வரைக்கும் இந்த குபேரனுடைய மகாலட்சுமியுடைய ஃப்ரீக்குவன்சி இழுத்து கொடுக்கக்கூடிய சக்தி இந்த இலைகளுக்கு இருக்குது. இல்லை, ஒவ்வொரு தாவரத்துக்கும் ஒவ்வொரு விதமான சக்தி இருக்குது இல்லையா? அது நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. ஒவ்வொரு வாசனை இருக்குது, ஒவ்வொரு நிறம் இருக்குது. அப்போ ஏன் இந்த தாவரம் அந்த மாதிரி சக்தி இழுத்து நம்ம தரக்கூடாது? தர சொல்லுங்கள். அது என்ன செய்யுதுன்னா, அந்த ரேஸு இழுத்து கொடுத்து நமக்கு புத்திக்குள்ளே கொண்டு போகுது. நம்ம சுவாசம் பண்ணுறோம் இல்லையா, அது வழியாகவும், பார்க்குறோம் இல்லையா, அது கண் வழியாகவும், அந்த கா அந்த காற்றில் வரக்கூடிய அந்த அந்த செல்வ வளத்தினுடைய அந்த எனர்ஜி, அந்த சக்தியாகப்பட்டது நமது மூளைக்குள் சென்று மூளையை யோசிக்க வைக்குது. என்ன பண்ணால் பணம் வரும், பணத்தை எப்படி நம்ம வந்து சம்பாதிக்கிறது, அதுக்கு என்ன ச என்ன பண்ண யோசிக்க வைக்குங்க. வேறு ஒன்றுமே இல்லைங்க. அது வந்து என்ன மிஷினாக வச்சுருக்கு அடித்து பணம் தரப்போகிறது கிடையாதுங்க. அதுக்குன்னு இதுக்கு கடவுள்னு சொல்ல முடியாதுங்க. இறைநிலையில் நினைக்கக்கூடிய அந்த சக்தியை இழுத்து கொடுக்கக்கூடிய ஒரு தாவரம் தான் இந்த பேம்பு சூட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த அதிர்ஷ்ட மூங்கில் தாவரம். இதுக்கு தேவை வேறு எதுவும் இல்லை, தண்ணி தானுங்க. தண்ணியை மட்டும் ஒரு வாரத்துக்கு ஒரு முறை தண்ணியை மாற்றிட்டே இருக்கணும். கீழே வேறு நல்லா கழுவி விட்டு மாற்றிடணும், இல்லைன்னா அழுகி போயிடும். தண்ணியை நீங்கள் கரெக்டாக அதை மெயின்டைன் பண்ணிங்கன்னா அது அழுகாமல் நல்லா க்ரோத்தாக இருக்கும். அது க்ரோத் அது வளர வளர நமக்கு செல்வங்கள் அதிகமாகிக்கொண்டே இருக்கும். செல்வம் அதிகமாகும்போது என்ன ஆகும்? மன நிம்மதியாகுமா? கண்டிப்பாக ஆகும். ரொம்ப வந்தால் தான் மன நிம்மதி இருக்காது. அளவாக வரும்போது மன நிம்மதியாக இருக்கும். மன அதிகமாக வரும்போது அப்புறம் பார்த்துக்கலாம் என்ன பண்ணலான்னு. சரிங்களா? இப்போது இப்போதைக்கு பண வரவை அதிகரிக்கும் இந்த ஒரு தாவரத்தை வளர்க்கும் பொழுது அது வந்து நமக்கு புத்தியை யோசிக்க வைக்கும். என்ன பேசுனா வியாபாரத்தில் முன்னேறலாம் என்று சில அந்த ஐடியாக்களை நம்ம மைண்டுக்குள்ளே வர வைக்கும். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லைங்க. சரிங்களா? இப்போ ஒவ்வொரு தாவரத்துக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்குது. அது எல்லாமே நமக்கு தெரியும், புரியும். கருவேப்பிலை ஸ்மெல் இருக்குது, கொத்தமல்லி ஸ்மெல் இருக்குது, அந்த அதுக்கும் ஒரு சக்தி இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொன்றுக்கும் இருக்குது. அப்போ இதோட தாவரத்துடைய மகிமை செல்வ வளத்தை பெருக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்ட இந்த தாவரம். வேறு ஒன்றுமே இல்லைங்க. மாயமும் இல்லை, மந்திரமும் இல்லை. இதெல்லாம் பியூர் சயின்ஸ், விஞ்ஞானம் தான். அதை நம்ம பத்திரப்படுத்தி பார்க்கும்போது நாம் ஒன்று நல்லா சொல்கிறேங்க, எது செஞ்சாலும் அதோடு நம்ம பழகணும். பழகலாம் வாங்கன்னு கூப்பிட்ற மாதிரி ஒரு நாய்க்கு ஒரு பிஸ்கெட் போடும்போது கூட அது கூட நம்ம என்ன பண்ணணும், அன்பாக போடணும். ஆனால் ஒருத்தர் இப்படி தூக்கி எறியக்கூடாது. கொண்டு மெதுவாக கொடுங்க, கையை கடிக்காது, அதுக்கு தெரியும் நீ வந்து அன்பாக கொடுக்குறியா இல்லை திமிரில் கொடுக்குறியான்னு. திமிரில் கொடுத்துன்னா மேலே எங்கேயும் பார்க்கும். அன்பாக கொடுக்கும்போது அது வாங்குற விதமே வேறு மாதிரி இருக்கும். அதுவே உங்கள் மனசை ஆறுதல் படுத்தும். பண்ணி பாருங்களேன். அது மாதிரி இது இதுக்கிட்ட இங்கே தண்ணி ஊற்றும் போதும் அதுக்கிட்ட நம்ம கொஞ்சணும். அன்பா அன்பால் நீங்கள் இது கூட நீங்கள் பேசி பாருங்கள், வளர்ந்து பாருங்கள். அது உங்களையும் வளர்த்து விடும், தானும் வளரும்.
தாவரம் மட்டும் இல்லை, உலகமே அப்படித்தான். அன்புக்கு அடிமை. அன்பாக நடந்து கொள்வோம், அன்பாக நம்ம எல்லாரையும் ஈஸியாக டேக்கிள் பண்ணிட்டு போகலாம், அவ்வளோதாங்க. ஸோ இந்த தாவரத்தை வளர்க்கும் பொழுது இந்த தாவரத்தால் நமக்கு பலன் என்னென்னா, நம்ம எண்ணங்களை சீர்வாக்கி பண வரவை ஏற்படுத்தக்கூடிய சில அந்த என்ன சொல்கிறது எண்ணங்களை உருவாக்கி கொடுக்க போகுது, அவ்வளோதான். சரிங்களா? பாருங்கள், வாங்குங்க, உபயோகப்படுத்துங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வரும். எங்கே வேணால் வைக்கலாம், எங்கே வேணால் வைக்கலாம். இதுக்கு இடம், ஏன்னா எங்கே வச்சாலும் ஒரு சக்தி இழுத்து கொடுக்க போகுது, காற்றுல இருக்கக்கூடிய சக்தி இழுத்து தான் உங்களுக்கு கொடுக்க போகுது. ஆனால் பொதுவாக இது என்ன சொல்கிறாங்கன்னா, மெதுவாக பொதுவாக உங்கள் வீட்டில் கிழக்கு பகுதியில் வச்சா நல்லதுன்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான். இது வந்து ஜென்ரலாக அது சொல்கிறது. சரிங்களா? வசதி இருந்தால் கிழக்கு பகுதி வைங்க, இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு பக்கம் வைங்க. ஆனால் வெயில் அதிகமாக படக்கூடாது, மேலே பட படக்கூடாத இடத்துல வைக்கணும். ஆனால் வெளிச்சம் வேணும், வெளிச்சம் இருந்தால் அது பச்சை பசேல்னு நல்லா அழகாக இருக்கும். பட் இன்டோர் பிளான்ட்ஸ் தான், உள்ளே வளர்க்கக்கூடிய ஒரு செடி தாங்க. ஆகவே இதை வளர்த்து செல்வ வளம் பெருகி வாழ்வில் சீரும் சிறப்புமாக இருக்க வாழ்த்துகிறோம். மீண்டும் சந்திப்போம். சாய்ராம்.